அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம தூதுவளை இலையில எப்படி வந்துட்டு ரசம் செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த தூதுவளை கீரையில் பார்த்திங்கன்னா முள் முட்கள் இருக்கும் இதிலெல்லாம். இது வந்து நம்ம கழுவும் போது பார்த்து கழுவுங்க, இல்லைன்னா கையில் குத்திரும். இப்போ இதை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் முள் உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும். உங்களால் முடிஞ்சால் அந்த முள்ளை பிச்சு எடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா பார்த்து கழுவுங்க. இப்போ இந்த தூதுவளையை நம்ம வந்து தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நம்ம கழுவிக்கலாம். இந்த மாதிரி போட்டு கழுவிக்கிங்க. இப்போ நான் ரெண்டு தண்ணியில் கழுவிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இதில் தான் இப்போ நம்ம ரசம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ கழுவி நம்ம இந்த இலையெல்லாம் எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். ஒரு பேன் கேஸில் வச்சு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், வெந்தயம், கொஞ்சம் குருமிளகு, பூண்டு பல், ரெண்டு வரமிளகா, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம். இப்போ இதோட நம்ம அந்த தூதுவளையும் போட்டுடலாம். இப்போது நல்லா வணக்கி விடுங்க. இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு, இரும்பல் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்திக்குங்க. இப்போ சளி பிடிச்சவங்க மாத்திரை அது இது சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க. உடம்புல இருக்கிற சளி எல்லாம் வெளியில் வந்துடும். இப்போது நம்ம வணக்குனதை ஆற விட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அடிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் இப்போ இதை வந்து கொர கொரன்னு அடிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. தக்காளி, புளி இது ரெண்டும் நான் தண்ணியில் கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. இதை கரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். திரும்பியும் வடச்சட்டியில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தூதுவளை இலைய வணக்கி அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டு இப்போ நல்லா வணக்கி விட்டுக்குங்க. வணக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதை ஊற்றிடலாம் கரைசலை. அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு நீங்கள் சேர்த்திக்கிங்க. நான் தக்காளி புளி கொதிக்க வைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன் அதில். எனக்கு இதில் உப்பு கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்குங்க. கொதிக்க வர நேரத்தில் நுரக்கட்டும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி கொத்தமல்லியை தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம தூதுவளை ரசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இது எப்படி செய்யணும்னு நீங்கள் பார்த்துட்டீங்க. சளி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இந்த ரசத்தை நான் ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கிறேன். இதை நம்ம சூப்பாகவும் குடிக்கலாம், இல்லை ரசமாகவும் சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ நம்ம வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம். சளிக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த தூதுவளை ரசம். செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.